கார்த்திகை மாதம் முதல் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிற இந்த அற்புதமான காலத்தில் காலை 10 மணிக்குள்ள பெருமாள் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் பரம ஏழையும் பணக்காரன் ஆவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது விஷ்ணு பகவானின் அருளை பெறணும் அப்படின்னா அருளை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு பொன்னான நேரம் அப்படின்னும், வருடத்துல 4 முறை வரும் இந்த நாள்ல சூரிய பகவான் குறிப்பிட்ட ராசிகளை கடக்கும் பொழுது இந்த விஷ்ணு பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு காலம். ஏகாதசியை விட மேலானது இந்த விஷ்ணுபதி விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே உன்னதமானது. புண்ணிய காலம் அப்படிங்கிறத விஷு புண்ணிய காலம், உத்தராயண புண்ணிய காலம், தக்ஷிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவோம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பொதுவாக திதிகளில் பார்த்தோன்னா ரொம்பவே சிறந்ததாக இந்த ஏகாதசி திதியை மகாவிஷ்ணுவிற்கு ரொம்பவே உகந்ததாக சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. ஏகாதசி அன்னைக்கு ஒருவன் புரியும் பூஜைகளும் அனுஷ்டிக்கும் விரத முறையும் எல்லாமே சிறந்த பலன் தருவதாகவும் சொல்லுவாங்க. ஏகாதசியை விடவும் சிறப்பு வாய்ந்த பலனை தர வல்லதுதான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னும், மகாவிஷ்ணுவோட அருளை கருணையையும் பெற்று பூரணமாக துவங்கும் அரிதான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கு. ஒவ்வொரு வருடமும் பார்த்தோன்னா 4 விஷ்ணுபதி புண்ணிய காலங்கள் வரும். தமிழ் மாத கணக்கின்படி மாசி மாதம் ஒன்றும், வைகாசி மாதத்தில் ஒன்றும், ஆவணி மாதத்தில் ஒன்றும், கார்த்திகை மாதங்கள்ல இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னும், அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் கார்த்திகை மாதம் முதல் தேதி, அதாவது நவம்பர் 17ஆம் தேதி அன்னைக்கு வருது. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த திங்கட்கிழமையோடு வரவிருக்கும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் காலை 10 மணிக்குள்ளாகவே பெருமாள் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை நம்ம வாங்கி கொடுக்கும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு 100% கிடைக்கும் அப்படின்னும், பரம ஏழையும் பணக்காரர் ஆவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வைகாசி மாதம் முதல் தேதி, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய முதல் தேதி, கார்த்திகை 1ஆம் தேதி, மாசி மாதம் 1ஆம் தேதி, இந்த 4 நாட்களுமே விஷ்ணுபதி புண்ணிய கால நாட்களாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று விஷ்ணு பகவானை நம்ம வழிபட்டு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுத்தோம்னா நிச்சயமாக மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது காலை 10 மணி வரைக்கும் இந்த புண்ணிய காலம் இருக்குது அப்படிங்கிறதுனால காலையில் பெருமாள் கோவில் திறந்த உடனேயே பெருமாளை சென்று தரிசனம் செய்வது சிறப்பு. அதே போல் 10 மணிக்கு முன்பாக இந்த ஒரு வழிபாட்டை செய்து முடித்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பெருமாள் கோவிலுக்கு போகும் பொழுது நம்ம கையில் 27 பூக்களை எடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. எந்த வகையான பூவாக இருந்தாலும் சரி, பெருமாளை கொடிமரத்தோடு சேர்ந்து 27 முறை வலம் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பெருமாளுக்கு தேங்காய், பழம், பூ, துளசி மாலை வாங்கி கொடுத்து நம்ம குடும்ப உறுப்பினர்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொண்டு வீடு திரும்புவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். அது மட்டுமல்ல, பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கி கொடுப்பது மட்டுமல்ல, பெருமாளுக்கு அந்த 27 மலர்களை வைத்து கையில் வைத்து கொண்டு நம்ம கொடிமரத்தோடு சேர்ந்து வலம் வரும் பொழுது நம்ம மனதிற்குள் பெருமாளுக்கு உகந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே வலம் வரும் பொழுது நிச்சயமாக செல்வ செழிப்பை ஆசிர்வாதத்தை பெருமாளிடமிருந்து முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. குறிப்பாக என்ன மந்திரங்கள் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, கோவிந்தா கோவிந்தா சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நாராயணா நாராயணா சொல்லலாம். ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு எந்த மந்திரம் உங்களுக்கு விருப்பமான மந்திரமோ அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டு 27 முறை வலம் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சீக்கிரமாக செல்வந்தராக மாற வேண்டும் அப்படின்னும், வியாபாரத்தில் செய்யும் வேலையிலும் சீக்கிரமாக முன்னேற்றம் அடைய வேண்டும் அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை பெருமாள் கோவிலில் அமர்ந்து அந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்தில் படிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 27 முறை வலம் வந்த பிறகு ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை உக்காந்து பெருமாளை நினைத்து அந்த மந்திரத்தை நம்ம ஜபிக்கும் பொழுது நிச்சயமாக பெருமாளின் பரிபூரண ஆசிர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைப்பது மட்டுமல்லாமல் செல்வ செழிப்பாக வாழ்வதற்கான பாக்கியமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருவதால பெருமாள் கோவிலில் விஷ்ணுபதி வழிபாடு செய்பவர்கள் கார்த்திகை 1ஆம் தேதி காலை 10 மணிக்குள்ள வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த வருடம் கோவிலில் விஷ்ணுபதி புண்ணிய கால ஹோமம்னு பார்த்தோன்னா ஐப்பசி 30ஆம் தேதி அன்னைக்கு நடைபெறும். வழிபடும் முறை அப்படிங்கிறது பார்த்தோன்னா, கொடிமரம் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு போய் கொடிமரத்தோடு சேர்ந்து பெருமாளை 27 முறை வலம் வந்து பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சித்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம்னு பார்த்தோன்னா, ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லிக்கிட்டே வலம் வரலாம். இது சொல்றதுக்கு தெரியலை அப்படிங்கிறவங்க நாராயணா கோவிந்தா அப்படின்னு மனதிற்கு விருப்பமான பெருமாளின் நாமங்களை சொல்லிக்கொண்டே வலம் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நம் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறி பெருமாளின் பரிபூரண ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கப்பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். அதே போல விஷ்ணு பகவானும் ஸ்ரீதேவியுடைய துதிகளை கூறி நமது சக்திக்கு இயன்ற பூஜைகளை குறைவில்லாமல் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முறைப்படி பூஜை செய்ய தெரிந்தவர்கள் அந்த மாதிரி செய்யலாம். தெரியாதவங்க பக்கத்தில் இருக்க விஷ்ணு ஆலயத்திற்கு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் போய் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. துளசி பூஜை, கோ பூஜை, அது மட்டுமல்ல மகாலட்சுமி தேவிக்கு பிரீத்தியை தரக்கூடிய காரியங்கள் எல்லாமே சக்திக்கு தகுந்தவாறு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் அன்றைய தினத்தில் விரத நாட்களில் செய்யக்கூடாத செயல்களை தவிர்ப்பது நல்லது அப்படின்னும், ஒருவர் ஒரு முறை இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால விரதத்தை அனுஷ்டிப்பது அப்படிங்கிறது பல ஏகாதசி விரதங்களை கடைபிடிப்பதற்கு சமம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தமிழ் ஆண்டுகள்னு பார்த்தோன்னா மொத்தம் 60 ஆண்டுகள் ஆகும். ஒவ்வொரு ஆண்டிலும் வரக்கூடிய 4 விஷ்ணுபதி புண்ணிய காலங்களும் ஒவ்வொரு விதத்தில் வேறுபடும் அப்படின்னும், இந்த முறை நாம் ஒரு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை தவறவிட்டோன்னா அடுத்து இதே போல ஒரு புண்ணிய காலம் வருவதற்கு மீண்டும் 60 ஆண்டுகள் ஆகும் அப்படின்னும், இந்த அரிதான அந்த வாய்ப்பினை நம்ம தவறவிடாமல் இந்த விரதத்தை கடைப்பிடித்து நமக்கு தேவை எனவோ அதை மகிழ்ச்சியான மற்றும் செல்வ செழிப்புமிக்க வாழ்க்கையும் பெற்றுக்கொள்ள இந்த புண்ணிய காலத்தை தவறவிடாமல் வழிபாடு செய்யலாம். பெருமாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.